நவகிரகங்களின் தலைவனாக விளங்கும் சூரிய பகவான் மாதத்திற்கு ஒருமுறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். நவக்கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். சூரிய பகவான் வருகின்ற ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று அவருடைய சொந்தமான ராசியான சிம்ம ராசியில் நுழைகின்றார். இருக்கும் இடத்திலேயே சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகங்களும் நூற்று எண்பது டிகிரி இடைவெளியில் பயணம் செய்யப் போகின்றனர். அவர்கள் இருவரும் ஏழாவது வீட்டிற்கு செல்லும் பொழுது சமசப்த யோகம் உருவாக உள்ளது. இந்த யோகத்தால் குறிப்பிட்ட மூன்று ராசிகள் ராஜ வாழ்க்கையை பெறுகின்றனர். கடகம், வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத் தரும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். சொத்து மதிப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பணவரவில் எந்த குறையும் இருக்காது. அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். உண்மையான மகிழ்ச்சி தேடி வரும். சிம்மம், சிக்கலாக இருந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும். வேலை சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். புதிய திட்டங்கள் நல்ல நேரத்தை பெற்றுத்தரும். மற்றவர்களிடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகமாக கிடைக்கும். மன அமைதிக்கான ஓய்வுகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய நிறுவனத்தை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். வாழ்க்கை துணை உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நண்பர்கள் அவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். தனுசு, அதிர்ஷ்டம் அதிகரிக்கப் போகின்றது. அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் கல்விகள் சிறந்து விளங்குவார்கள். புதிய முயற்சிகளால் முன்னேற்றம் இருக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கக்கூடும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். அனைத்து காரியங்களிலும் மகிழ்ச்சி உண்டாகும். எடுத்துக்கொண்ட காரியங்களால் முன்னேற்ற வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும்.